Hi friends, Maha Tailor and All Rounder. இன்றைக்கி வந்து எனக்காக புத்தம் புதுசாக ஒரு scooty வாங்கியிருக்கு. அந்த ஸ்கூட்டியை பற்றி வாங்க போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணணும், எத்தனை கடைகளில் விசாரித்தோம், என்ன விலைக்கு வாங்கணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தீபாவளி சமயத்தில் எங்களோட ரெண்டு வண்டியுமே ரிப்பேர் ஆயிடுச்சு. அது என்ன ரீசன் அப்படின்னா, ரெண்டுக்குமே வயசாயிடுச்சு, வாங்கி வருஷங்கள் ஆயிடுச்சு. அதுக்கு சர்வீஸ் கொடுத்தே மாதம் 2000 ரூபா 3000 ரூபா அப்படின்னு ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு மாதம் செலவழிக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த வருஷம் தீபாவளியோட வாங்கிடுவோம் அப்படின்னு நினச்சி ஒரு மனசாக போய் தீபாவளி சமயத்தில் விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எல்லா ஷோரூம்லையும் டிவிஎஸ்ஸாக இருக்கட்டும், யமஹா ஷோரூமு, அப்புறம் ஹோண்டா கம்பெனி, இப்படி பல கம்பெனிகளில் விசாரித்தாங்க. ஓகே, எங்களுக்கு பட்ஜெட்டு எங்களோட இதுக்கு தோதா எந்த கம்பெனி இருக்குது அப்படின்னு விசாரிச்சுட்டு ஃபைனலாக போனது தான் யமஹா ஷோரூம். இதுவுமே ஒரு டைம் ரெண்டு டைம் இல்லை, 3 டைம் போயிட்டோம். 3 டைம் போயிட்டு இந்த இதோட ஃப்யூச்சர் எப்படி இருக்குது, இதோட ஃப்யூச்சர் எப்படி இருக்குது, ஃபேஷனோ வாங்கினா நல்லா இருக்குமே, ஆல்ரெடி அது நிறையா பேர் யூஸ் பண்ணுறாங்களே அப்படின்ற மாதிரிலாம் எல்லா டீட்டெயிலும் கேட்டோம். அவங்களும் பொறுமையாக விளக்கம் சொன்னாங்க. ஃபேஷனோ வாங்கணும் அப்படின்னா அது வந்து அவ்வளோதான், அந்த இதோட தயாரிப்பு முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப் புதுசாக இப்போ உள்ள மாடல் வாங்குங்க, 2000 அதாவது 25ஓட மாடல் வாங்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அதோட ஃபியூச்சர் என்ன இருக்குது, கிக்கர் அடிக்க முடியுமா, செல்ஃப் ஸ்டார்ட் எடுக்கலைனா அப்படின்னு சொல்லி என்னோடய ஹஸ்பண்ட் தான் நிறைய டவுட் கேட்டாங்க. ஏன்னா ஒரு எமர்ஜென்சி ஒரு அடித்து கூட எடுத்துகிட்டு போய்க்கிறலாமே அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லாத அளவுக்கு அட்வான்ஸ் மாடலாக தான் போட்டிருப்பாங்க, அதனால செல்ஃபே வாங்குங்க அப்படின்னு சொல்லி 2025 மாடல் தான் வாங்கினோம். அதோட மாடல்கள் தான் பார்க்குறோம். இது கூட 24 மாடல் கிக்கர் இருக்குது. என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து கிக்கரோடு இருக்கட்டும், ஒரு எமர்ஜென்சினா அடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப புஷ் பண்ணி கேட்டாங்க. இல்லை, இது நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு கடைக்காரவங்க சொன்ன பிறகு சரி வாங்கிடுவோன்னு வாங்கியாச்சு. அங்கே போனோடனே நாங்கள் வீடியோ எடுக்கிறத பார்த்தோன்னே, என்ன ரீசன் வீடியோ எடுக்கிறீங்க அப்படின்னோடனே, நான் விளாக் போடுவேன் அப்படின்னு சொன்னேன். உங்கள் சேனல் என்ன, என்னோடய செல்லில் எனக்கு ஏற்றி கொடுங்க அப்படின்ற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துட்டேன். எங்களுக்கான வண்டி அப்படின்னு சொன்னப்போ நான் தான் மொதல் எடுத்து ஸ்டார்ட் பண்ணேன். மேலே அந்த வண்டி நிறுத்தியிருந்தாங்கல்ல, அப்போ இந்த வண்டியை மொதல் நான் தான் ஓட்டி பார்த்தேன். எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஏன்னா நான் பழைய வண்டியிலையா ஓட்டிட்டு புது வண்டி கொஞ்சம் ஸ்பீடாக இருக்குமே அப்படின்னு ஒரு பயத்தோடையே ஓட்டுறேன்.
ஒரு நாள் போய் விலை விசாரிக்க போனோம்.
மித்தபடி scooty நான் ரொம்ப நல்லாவே ஓட்டுவேன்.
மறுநாள்
மறுநாள் எங்களுக்கான வண்டி வந்துருச்சா, அதுக்கான ஃபஸ்ட் அமௌண்ட்டு கொடுக்க போனோம். அடுத்து பிள்ளைகளோட போய் வாங்கிட்டு வர்றதுக்காக போனோம். அதுக்கு முன்னாடியுமே என்னோடய ஹஸ்பண்டும் என் பிள்ளை பையங்களும் வண்டி என்ன விலை, எவ்வளவு, எந்தெந்த கடைகளில் என்னென்ன, அதாவது எந்தெந்த மாடல் புது மாடல் அப்படின்ற டீட்டெயிலாக அவங்க தான் கலெக்ட் பண்ணாங்க. எனக்கு அது ரொம்ப தெரியாது. வண்டி வாங்கினதுக்கு ஒரு scooty இது ஹெல்மெட் கொடுக்குறாங்க, ஸ்கூட்டியோட ஒரு ஹெல்மெட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னோடய பையன் வந்து அந்த வண்டியை ஓப்பன் பண்ணுறது பண்ணுங்கம்மா, அது ரொம்ப ஆச்சரியப்பட்டு பண்ணுங்க, அதெல்லாம் வந்து நல்லா ஓடும் வீடியோக்கு அப்படின்னு சொன்னான். எனக்கு அது உண்மையிலே அது வராது, நீ வேணா பண்ணுப்பா அப்படின்னு சொன்னேன். அவன் தான் திரும்ப திரும்பவும் நான் பண்ணுறேன், நான் ரீல்ஸ் போட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரிலாம் ஆசைப்பட்டு அவன் தான் பண்ணினான். உண்மையிலே அந்த மாதிரி ஓவர் ரியாக்ட் பண்ணால் எனக்கெல்லாம் தெரியாது. அப்புறம் அதோட ஃப்யூச்சர்லாம் என்ன, அது செல்ஃப் ஸ்டார்ட் எடுக்குது எப்படி என்ன ஏதுன்னு அந்த டீட்டெயிலாக இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக அவங்க சொன்னாங்க. நம்மளோட வண்டி அப்படின்றப்ப வெளியே ரோட்டில் ஓட்டுறது அப்படின்னா நான் தான் எடுத்து ஓட்டினேன். ஏன்னா எனக்கான வண்டி எனக்காக ஃபஸ்ட் டைம் என்னோடய ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்றனால நான் ஓட்டணும்னு ஆசைப்பட்டாங்க. கொஞ்சம் தூரம் ஹெல்மெட் இல்லாமல் ஓட்டுவோம், அப்போ தான் வீடியோவுக்கு தெரியும் அப்படின்றதுக்காக ஹெல்மெட்டை கையில் வச்சுக்கிட்டோம். கொஞ்சம் தூரம் போன பிறகு ஹெல்மெட் மாட்டிக்கிட்டே, ஏன்னா புது வண்டி அப்படின்றப்ப எடுக்கையிலேயே கொஞ்சம் ஸ்பீடு அதிகமாக இருந்துச்சு. கரெக்டாக அந்த தாத்தா வந்தோடனே என்னோடய பையன் அதை பார்த்துட்டு என்னை கேலி பண்ணிக்கிட்டே இருந்தாப்புல. நல்லா ஓட்டுறேன்னா நான் நல்லா ஓட்டுவேங்க வண்டி, ஆனால் யாரும் பயமுறுத்தாமல் பக்கத்தில் வந்து ஹார்ன் அடிக்காமல் இருக்கணும். வண்டி எடுத்துகிட்டு நேராக வந்து மாரியம்மன் தெப்பக்குளம் மாரியம்மன் கோயிலுக்கு தான் போனோம். போய் சாவியை சாமி காலில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு எலுமிச்சம்பழத்தை வச்சு நசுக்கிட்டு வண்டி எடுத்து வீட்டுக்கு வந்தோம். ஷோரூம்லேருந்து கோயில் வரைக்கும் நான் தான் வண்டி ஓட்டிகிட்டு வந்தேன். அதுக்கடுத்து வீட்டுக்கு நான் ஓட்டிகிட்டு வரேன் அப்படின்னு என்னோடய பெரிய பையன் வந்து அவன் ஓட்டினால வண்டி வந்து புது வண்டி அப்படின்றப்ப எனக்கு நிறைய பயம் இருந்துச்சு. ஏன்னா நான் பிரேக்கே இல்லாத வண்டி கூட ஓட்டியிருக்கேன்.
நீங்க வேற பக்கத்துல அவன் முழிக்கிறாரு, என்னதான் பேசுறாங்க.
பிரேக் உள்ள வண்டி அப்படின்றப்ப பிரேக்கை பிடிச்சி என்னடா மூவ் ஆகலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
அங்கிட்டு போய் வண்டி எடுத்து ஆறு இப்படி இருக்கு, அந்த ஆட்டோ அங்க போகுது, பேரிகார்டு இங்க இருக்கு, இங்க வந்து
நான் வண்டி ஓட்டிட்டு வந்ததை என் பின்னாடி உட்கார்ந்து வந்து என் பெரிய பையன் எவ்வளோ ரசித்து கேலி பண்ணுறான்னு பாருங்க.
ஆட்டோ
Yamaha 125cc model தான் வாங்கியிருக்கோம்.
அதாவது சாதாரண ஸ்கூட்டில போறதுக்கே அப்படி இப்ப வண்டி ஹை ஸ்பீட்ல வண்டி வாங்கியிருக்கோம்.
2025ஓட மாடல் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க.
எத்தனை பேர் எதுவும் பண்ணி போறாங்க தெரியல.
இதோட ரேட் வந்து 1,07,700 ரூபா. இதுக்கு மொத்தமே 6,000 ரூபா அட்வான்ஸ் பணம்
வண்டி ஓ பொறுப்பு.
ஒரு பாட்டில திரும்பி உடச்சு பார்த்துருப்பாங்க.
கட்டியிருக்கோம். 2 வருஷத்துக்கு இஎம்ஐ போட்டிருக்கோம்.
எப்படி நடுவுல பண்றாங்க, சைடு பண்றாங்க.
இதுவே வந்து ஜிஎஸ்டி இப்போ குறைச்சிருக்கனால இந்த ரேட்டு, இல்லைன்னா இன்னும் ஒரு 20,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
அதுல யாராவது ஆறு அடிச்சா யாராவது
இந்த வண்டி ஓட்டுனதை பற்றி என் பிள்ளையும் என்னோட ஹஸ்பண்ட் எவ்வளோ என்னை பெருமையாக பேசுகிறாங்கன்னு கேளுங்க.
எல்போர்டு மாட்டிருந்தோம். இந்த ஸ்பீடெல்லாம் நான்லாம் பிரேக் இல்லாத வண்டியை கூட ஓட்டிடுவேன். இந்த பிரேக் உள்ள
என் செருப்பு தெரிஞ்சிரும்டா அப்படின்னாங்க. எதுக்குமா பிரேக் இப்படி பிடிக்குது, டிஸ்கா உட்காந்து வாங்கி வேற வச்சிருக்கோம், எதுக்குடா கால் எட்ட மாட்டேது, எங்க
அப்படிதான் நிறைய இடத்துல பிரேக்கை பிடிச்சிட்டு நம்ம வண்டியில சுத்தமா பிரேக்கே பிடிக்காது. இந்த வட்டம் பிரேக்கை பிடிச்சிட்டு ஐயோ என்ன வண்டி நான் அகலவே மாட்டேதுன்னு கவனிக்கிட்டு இவே வேற எம்மா போகமா போக மாட்டேங்கிட்டு இருக்கியா.
தாத்தா முழிச்சது எனக்கு. எங்க அம்மாக்கு சும்மாவே பண்ண சைக்கிளை பார்த்தா ஆகாது, இடிச்சு விடாத இப்படி ஏன் சொல்றேன்.
இமால என்ன ஏதோ திருப்பி நீ பண்ணல. தம்பி தம்பி தம்பி.
இல்லைங்க, ஹார்ன் இருக்குது.
பிரேக் அடிக்கும், ஹார்ன் அடிக்கும்.
இப்ப 2 நாளா மழையில நனைஞ்சு 2 நாளா மழையில நனைஞ்சு பழைய scooty யில ஹார்ன் அடிக்கல, அதை ஓட்டிட்டு போனேன்.
தம்பி தம்பி தம்பி.
அதனால இதுலயே ஹார்ன் இல்லை சத்தத்துல தம்பி தம்பி கொஞ்சம் வண்டி நிக்கும்,
அந்த அன்னைக்கு ரெண்டு பேரும் தான்.
வண்டி நகண்டுக்கோங்க தம்பி அப்படின்னு.
அன்னைக்கு ரெண்டு பேரும் தான். நம்பர் வண்டியை பார்த்தாங்க. சரி இப்பதான் ஓட்டுது போல எந்திரிச்சுக்கிட்டா. சரி நீ அப்படி இப்படி தான் நிக்கிற வண்டி.
என்னோட பழைய வண்டி அந்த அளவுக்கு மோசமாக இருந்துச்சு. அதை யாரும் புரிஞ்சுக்கல.
எவ்வளவு நாள் பிரேக் இல்லாம ஹார்ன் இல்லாம வண்டி ஓட்டிருக்கீங்க.
சரி ஏதோ ஒரு சந்தோஷமாக பேசி சிரிக்கட்டோன்னு விட்டாச்சு.
இதுல இருந்து தப்ப உங்க இதுக்கு வரைக்கும் ஊருக்கெல்லாம் கூட்டி போனா சைக்கிள்
தேவனா
பிரேக் பண்ணார வண்டி நிக்காது.
வண்டி தான் பிரேக், அவ்வளோ பிரேக் டக்கு நிப்பாட்ட வேண்டியது தானே.
2 நாள் ஆகும்.
தம்பி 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 அண்ணன் திரும்பி பாக்குறாங்க.
நான் பழைய வண்டி ஓட்டிட்டு சாகசம் பண்ணிக்க இதெல்லாம் பிக்கப் கிடைக்காது, லேட் ஆகும்.
தீபாவளி முடிஞ்சு ஒரு 4
இல்ல சார்,
பாருங்க
நாளில் இந்த பைக் வாங்கினோம். வெள்ளிக்கிழமை
சரி டாங்கிட்ட குடி.
மாதிரி வண்டி ஓட்டிட்டு போக போறீங்களா? ஒரு பொம்பளை வேகமா.
அக்டோபர் வந்து 24 வாங்கினது. அடுத்து அந்த வாரமே ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் இருந்துச்சு. ஒரு வளகாப்பு ஃபங்க்ஷன் தான். அதுக்கு புது scooty யில் தான் போகிறோம் அப்படின்றது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் தூரம் ஓட்டிகிட்டு போனேன். பாதி தூரத்துக்கு மேலே என்னோடய பையன் தான் ஓட்டிகிட்டு போனான். ஃபேமிலி ஃபங்க்ஷன் அப்படின்னாலே மெயினாக வந்து ஃபங்க்ஷன் ஒரு பக்கம் நடக்கும். ஆனாலும் நம்ம வந்து நம்மளோட சொந்த பந்தம்லாம் யார் யார் வந்திருக்கா எல்லாரையும் வாங்க, அவங்ககிட்ட வந்து இவ்வளோ நாள் பார்த்து பேசுனது பேசாதது எல்லாத்தையுமே உட்காந்து பேசுறது தான் ஃபங்க்ஷன் நடத்துகிறவங்க ஒரு பக்கம் அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஒரு பக்கம் நம்மளோட ஃபேமிலி விஷயங்களை பேசி ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு இருப்போம். இது ஒரு தம்பி மக. இது வந்து இன்னைக்கு தான் நான் நிறைய பேரை காட்டலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஏன்னா நான் ரொம்ப நாள் வந்து விளாகே போடலை. நிறைய பேர் கேட்டாங்க, என்னோட அண்ணி கூட கேட்டாங்க, ஏன்பா வீடியோ போடு, நான் வந்து மதுரையில் வந்து உங்கள் கூட இல்லைனாலும் இந்த மாதிரி வீடியோ பார்க்கையில உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். தம்பி வீடு இங்கே போயிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட எல்லாம் காமிப்பேன், அவங்கெல்லாம் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணி தான் என்னை ரொம்ப சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, வீடியோ போடு அப்படின்னு. பார்க்குற நிறையா பேருமே ரீசன்ட் டைமில் விளாக் போடலை அப்படின்னோடனே சந்துக்குள்ளேயுமே கேட்பாங்க, ஏன் இப்போ வீடியோவே போட மாட்ற அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் நிறைய வீடியோ எடுத்தேன், ஆனால் வந்து அதை போட டைம் இல்லை. அந்தந்த டைம்லேயே போட்டிருந்தோம்னா அந்த வீடியோ வந்து இன்னும் நல்லா இருக்கும். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, போடுறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு நிறைய வீடியோக்களை போடாமல் விட்டுட்டேன். இது ரீசெண்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி எடுத்தனால சரி போட்டுருவோம் அப்படின்ட்டு இந்த வீடியோ வந்து போட்டுறேன். நாங்கள் போயிட்டு உட்காந்துருந்தோம். அதுக்கு முன்னாடியே அம்மா சித்தி எல்லாருமே வந்துட்டாங்க. பக்கத்தில் தான் ஃபங்க்ஷன் அப்படின்றனால அம்மாலாம் ஒரு ஆட்டோலேயே வந்துட்டாங்க. அதுக்கடுத்து தான் தங்கச்சி தம்பி எல்லாருமே வந்தாப்புல.
ஃபேமிலியாக வந்து உக்காந்தோடனே ஒரே பேச்சு, சிரிப்பு தான். அதுலேயும் எங்கள் அதிரா பாப்பாலாம், என் தம்பி மகள்லாம் வந்ததும் வந்து நுழையிலேயே பக்கத்தில் ஒரு பையன் வந்து பலூன் வச்சுட்டு உக்காந்துருந்தான். அவன் கையில் இருக்கிறத குனிஞ்சு, அவன் என் தம்பி வளர்த்தியா இருப்பாப்புல, வளர்த்தியா இருக்கிறதுல குனிஞ்சு பக்கத்தில் இருக்க பையனோட பலூனை பிடுங்கிக்கிட்டு தான் உள்ளேயே வருது. அப்போ எப்படி பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா அந்த நேரம் டக்குன்னு கேமரா ஆன் பண்ணி அந்த இதெல்லாம் பண்ணலை. வளகாப்பு ஃபங்க்ஷன் ஒரு பக்கம் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு, ஒரு பக்கம் பந்தி நடந்துக்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் எல்லாரும் இன்றைக்கி தான் ரொம்ப நாள் கழித்து ஃபேமிலியாக மீட் பண்ணுறோம் அப்படின்றப்ப நல்ல பேச்சு, அரட்டை அப்படின்ற மாதிரி ஆள் ஆளுக்கு நல்லா பேசிக்கிட்டு இருந்தோம். ரெண்டு குட்டி பிள்ளைகளும் அடுத்தடுத்த ஒரு 4 மாதம் டிஃப்ரெண்ட் அப்படின்றனால அதுகளோட அந்த குட்டி பிள்ளைகளோட பேசுறது, சிரிக்கிறது, பலூன் அதுகளுக்குள்ளே சண்டை போடுறது பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே போல் நிறைய பேர் வந்து தம்பி ஒய்ஃப் கன்சீவாக இருக்காங்க, குழந்தை பிறந்துச்சா, என்ன குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட்லேயும் சரி பர்சனலாகவும் நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. இடையில ஒரு 8 மாதம் நான் வீடியோவே போடலை அப்படின்றனால நிறைய பேருக்கு தெரியலை. ஆனால் நான் பாப்பாவோட கயிறு கட்டுற ஃபங்க்ஷனுமே போட்டிருக்கேன். தம்பிக்கு வந்து பெண் குழந்தை தான் பிறந்திருக்கு. சொல்லப்போனால் அடுத்த வாரம் பாப்பாவுக்கு 1 வயசு ஆக போகுது. அந்த அளவுக்கு இடையில நான் நிறைய பிளாக் இது போடாதனால நிறைய பேருக்கு தெரியலை, நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதனால் இதை சொல்லிடுவோம் அப்படின்னு நினச்சேன். இதுதான் தம்பி பொண்ணு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய சேனலில் நிறைய டெய்லரிங் வீடியோ, டெய்லரிங்குரிய டிப்ஸ் வீடியோ, ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Okay, thank you, bye.